கலாமிற்கு ஒரு கடிதம். அன்பும் மரியாதையும் கூடிய கலாம் ஐயா அவர்களுக்கு, தங்களை நேரில் பார்க்கும் வாய்ப்பு எனக்கில்லை. ஆனாலும் என்றென்றும் தங்களின் வார்த்தைகளே எனது வாழ்வின் எல்லை. தங்களின் பொன்மொழிகள் ஒவ்வொன்றும் என் உள்ளத்தில் ஒளிக்கீற்றாய் உயிர்த்துள்ளது. அந்த உந்துதல்தான் இன்று என் உள்ளத்திலிருந்து இந்த கடிதமாக வெளிப்படுகிறது. ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த நான் இன்று ஒரு பேராசிரியராக சமூகத்தின் முன்னேற்றத்திற்கு பங்களிக்கக்கூடிய இடத்தில் நிற்பதற்கு காரணம் உங்கள் கனவுகள் என் எண்ணங்களாக மாறியதால்தான். என் மாணவர்கள் மட்டுமல்ல, என் மக்களும் என் நாடும் வளர வேண்டும் என்பதே என் லட்சியம். கல்வி என்பது வெறும் மதிப்பெண்கள் பெறுவதற்கான சாதனை அல்ல, ஒருவரின் வாழ்க்கையை மாற்றும் சக்தி என்பதை தாங்கள் எப்போதும் வலியுறுத்தினீர்கள். அதைத்தான் நான் என் பணி முழுவதும் பின்பற்ற முயல்கிறேன். ஐயா, நான் வகுப்பறையில் மட்டுமல்லாமல் வகுப்பறையை கடந்தும் சமூக சேவைகள், இயற்கை வள பாதுகாப்பு, விவசாய விழிப்புணர்வு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச நீட் பயிற்சி, கிராமப்புற மாணவர்களை ஊக்குவித்து பல கண்டுபிடிப்புகளுக்கு உறுதுணையாக இருந்து நமது நாட்டின் உயரிய கல்வி நிறுவனமான இந்திய தொழில்நுட்பக் கழகம் போன்றவற்றில் மாணவர்கள் தங்கள் கண்டுபிடிப்புகளை எடுத்து கூறி போட்டியில் வெற்றி பெற வழிவகை செய்துள்ளேன். தங்களின் வழிகாட்டுதலின்படி இளையோருடன் உரையாடல் என்ற நிகழ்ச்சியை கிராமப்புறத்தில் அமைந்திருக்கும் கல்லூரிகளில் நடத்தி கொண்டிருக்கிறேன். மாணவர்கள் கேட்கும் கேள்விகளும் அவர்களின் வழிகளில் உள்ள கனவுகளும் என்னை ஒவ்வொரு நாளும் புதிதாக உயிரோட்டமுடன் தூண்டுகின்றன. ஐயா, எனது லட்சியம் கல்வியை உயிரோட்டமாக மாற்றுவது, சமூக அக்கறையோடு இவ்வுலகில் மாணவர்களை நெறிப்படுத்துவது, சுற்றுச்சூழலை பேணிகாக்க வைப்பது, அறிவியலை ஆக்கத்திற்கு பயன்பட வைப்பது, தங்களின் கனவை என் வகுப்பறைகளில் சுவாசிக்க வைத்து மாணவர்களை சிறந்தவர்களாக உருவாக்குவதாகும். நான் கற்பிக்கும் மாணவர்கள் பலர் முதல் தலைமுறை மாணவர்கள். புத்தகங்களை விட பசுமையையும் தரையில் நடந்த தடங்களையும் அதிகமாக பார்த்தவர்கள். அவர்கள் கண்களில் நான் விண்வெளியின் கனவுகளையும் சோதனைகளை கடந்து சாதனை படைக்க வேண்டும் என்ற உந்துதலை பார்க்கிறேன். ஐயா, இந்த கடிதம் உங்கள் கைகளில் சேருமா என்பது தெரியவில்லை. ஆனால் உங்கள் கனவுகள் என்னிடமும் எனது மாணவர்களிடம் வந்து ஒளிர்கின்றன. இதுவே என் வாழ்வின் வெற்றி, இதுவே என் பணியின் பதக்கம். நன்றி ஐயா. தங்களின் மாணவி கற்பகம், சிவகங்கை.